இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் உன் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக் கொண்டு மோரியா தேசத்துக்குப் போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகளின் ஒன்றின்மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார். ஆதியாகமம் 22:1-2.
ஆபிரகாமுடைய வரலாறை படிக்கிற நமக்கு தேவன் ஆபிரகாமை சோதித்தார் அப்படின்னு முன்னுரையில் எழுதியிருக்கிறத நாம் படிக்கிறோம். ஆனால் அன்றைக்கு ஆபிரகாமுக்கு தெரியாது தேவன் தன்னை சோதிக்கிறார் என்று. முதிர்ந்த வயதில் ஏங்கி தவித்து பல அவமானங்கள் நிந்தைகளை கடந்து வந்து தனக்கு 100 வயது இருக்கும்போதும் மனைவியாகிய சாராளுக்கு 90 வயது இருக்கும் பொழுதும் கிடைத்த ஒரு குமாரன். அவருடைய நிலைமை எப்படி இருந்திருக்குன்னு நினச்சி பாருங்கள். சில ஆண்டுகள், 5 ஆண்டுகள், 10 ஆண்டுகள் திருமணமாகி குழந்தை இல்லாமல் குழந்தை பிறந்தவர்களுக்கு அந்த குழந்தையினுடைய அருமை எப்படி இருக்கும்? இவருக்கு 100வது வயசில் கிடைச்ச ஒரு குழந்தை. எப்படி அந்த குழந்தையை பாராட்டி சீராட்டி கொஞ்சி விளையாடி இருந்திருப்பார். இப்போ அந்த ஈசாக்கை தேவன் பலி செலுத்தும்படி கேட்கிறார். அப்போ ஆபிரகாம் என்ன நினைத்திருக்கக்கூடும்? 100 வயசில் நீங்கள் எனக்கு ஒரு பையனை கொடுத்து அந்த பையனையும் பலி செலுத்தணும்னு கேட்குறீங்களே, இதுக்கு எனக்கு குழந்தை கொடுக்காமையே இருந்திருக்கலாமே என்று கூட நினைத்திருக்கலாம். ஆனால் அவர் அப்படி நினைக்கவில்லை. தேவன் சொன்னதை அப்படியே கீழ்ப்படிந்து பலி செலுத்துவதற்காக அந்த ஈசாக்கை அழைத்து கொண்டு போகிறார். ஈசாக்கு ஒரு வளர்ந்த பையன். அப்போ அப்பா சொல்கிறத கேட்டு கூடவே வருகிற ஒரு கீழ்ப்படிதலோடு ஈசாக்கும் இருந்திருக்கிறார். பலி செலுத்த மலைக்கு போகும்போது ஈசாக்கு கேட்கிறார், கட்டை இருக்குது, நெருப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆடு எங்கேன்னு கேட்கும்போது ஆபிரகாம் சொல்லுகிறார், தேவன் பார்த்து கொள்வார். Jehovah Jireh, God is our provider. ஆனால் மேலே மலைக்கு போனதுக்கப்புறம் பலிபீடத்தை கட்டி ஈசாக்கை படுக்க வைக்கிறார். அதற்கும் ஈசாக்கு ஒத்துழைக்கிறார். ஈசாக்கை படுக்க வைத்துவிட்டு பலி செலுத்த முற்படுகிறார். ஆபிரகாமுக்கு தேவன் சொன்ன வாக்குத்தத்தமெல்லாம் நினைவில் இருந்திருக்கும். உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் சந்ததியில் பல பிரபுக்கள் ராஜாக்கள் எழும்புவார்கள், பூமி அனைத்தும் உன் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். இதெல்லாம் பொய்யா? ஆண்டவர் சொன்னதெல்லாம் நிறைவேறாதா என்ற நினைவு அவருடைய எண்ணத்தில் வருடி இருக்கக்கூடும். அது மட்டுமல்ல, ஈசாக்கின் மூலம் உன் சந்ததியை ஆசீர்வதிப்பேன் என்று தெளிவாக ஆண்டவர் சொல்லியிருந்தார். அந்த நேரத்திலும் அவர் பலி செலுத்த முற்பட்டதற்கு காரணம் என்ன?
ஈசாக்கு ஒருவேளை மரித்தாலும் தேவன் அவரை மீண்டும் உயிரோடு எழுப்ப வல்லவர் என்பதை அவர் விசுவாசித்தார். இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு இது ஒரு பெரிய சுவாரஸ்யமாகவே இருக்காது. தேவனால் மரித்தவர்களை உயிரோடு எழுப்ப முடியுமான்னு கேட்டால் முடியும்னு சொல்லுவீங்க. லாசருவை எழுப்பினார், ஒரு சிறு பெண்ணை எழுப்பினார், இயேசுவே மரித்து உயிரோடு எழுந்து வந்து விட்டார். இதை பல ஆண்டுகளாய் கேட்டு பழகின நமக்கு இது ஒரு பெரிய விஷயமாக தெரியாது. ஆனால் ஆபிரகாமுடைய வாழ்க்கைக்கு முன்னால் அப்படி ஒன்று நிகழாதிருந்த பொழுதும் தேவனால் ஈசாக்கை உயிரோடு எழுப்ப முடியும் என்று அவர் விசுவாசித்ததுனால தான் அவர் விசுவாசத்தின் தகப்பனாய் இன்றைக்கும் இருக்கிறார். தேவன் சொன்னார், உன் பிள்ளையின் மேலே கையை போடாத என்று சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு ஆடு இருக்கிறதை ஆண்டவர் காண்பித்தார். அந்த ஆடு ஈசாக்கு பலியிடப்பட வேண்டிய அந்த இடத்துல அடிக்கப்படும் ஆடாக, உலகத் தோற்றத்திற்கு முன்னால் அடிக்கப்பட்ட இயேசுவாக, பிற்காலங்களில் நடக்கப் போகும் ஒரு நிகழ்வுக்கு நிழலாக இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. இதே போல சில ஆயிரம் ஆண்டுகள் கழித்து தேவனுடைய ஒரே பேரான குமாரனை அடிக்கப்படும்படியாக, பலி செலுத்தப்படும்படியாக கொல்கதாவுக்கு கூட்டிக் கொண்டு போன பொழுது ஆபிரகாமை பார்த்து, உன் பிள்ளையின் மேல் கையை போடாதே என்று சொல்லி அவரை பலி செலுத்தாமல் தடுத்த தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை பலி செலுத்துவதிலிருந்து தப்பிக்க வைக்க விடவில்லை, தடுக்கவில்லை. அவரை நமக்காக பலியாக ஒப்பு கொடுத்தார். நாம் அடிக்கப்பட வேண்டிய இடத்துல அவர் அடிக்கப்பட்டார். அதனால் உங்களுக்கும் எனக்கும் இன்றைக்கு மீட்பு உண்டாயிருக்கிறது. இந்த வசனத்தை விசுவாசத்தோடு நன்றியுள்ள இருதயத்தோடு மீண்டும் வாசித்து பாருங்கள். புது வெளிச்சத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றியின் நாளாக இருக்கும்.
இது உங்கள் வெற்றியின் நாள்.